Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா முட்டை கிரேவி தாங்க. இது ரொம்ப ருசியாக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளேயும் பாயில் பண்ணி எடுத்துடலாம். பாயில் பண்ணும்போது லைட்டாக சால்ட் சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் பாயில் ஆகிடும். பாருங்கள், பாயில் ஆகிடுச்சு. இப்போ தோலெல்லாம் உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது செய்ய தேவையானவை ரெண்டு தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ஜிஞ்சர் கார்லிக்காய் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்க பட்டை, இலை, சோம்பு, வாசத்துக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் சோம்பு, பட்டை, இலை மூணையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா தூளை லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகா சேர்க்கலை, நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட one glass of water add பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேக விடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயாச்சு. மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாயில் பண்ண எக்கை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் நாலு முட்டை சேர்த்துருக்கேன். ஒரு முட்டை வந்து என்னோடய மகனுக்கு தனியாக வச்சுருக்கேன். பாருங்கள், அப்படியே உடையாமல் லைட்டாக பின்னு நாப்பில் அப்படியே கிளறி விடணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது மேலே லைட்டாக மிளகு ஜீரக பொடியை இது மேலே தூவி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் வேறு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான டேஸ்டியான முட்டை கிரேவி தயாராகிடுச்சு. இது வந்து குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரச சாதத்தோட ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், சப்பாத்தியோடு சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.